ஹாய் ஹலோ வியூபோர்ஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்க மற்றும் வெளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படிய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க தற்போதைய நல்லவர் படி ட்வெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு ப்ரைஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஏழாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி எட்டாயிரத்தி நாற்பது தற்போதைய நிலவரத்தின்படி ட்வெண்ட்டி டூ கேரட் கோல்டு ப்ரைஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஆறாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி அஞ்சு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபாய்க்கு விற்பனை இருக்காங்க தற்போதைய நிலவரத்தின் படி சில்வர் ரேட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஒரு கிராம் சில்வர் ப்ரைஸ் நூறு ரூபாய் ஒரு கிலோ சில்வர் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு லட்சம் ரூபாய்க்கு வந்து விற்பனை இருக்காங்க